பப்பாளி பழத்தை வெறும் வயிற்றில் தொடர்ந்து சாப்பிடலாமா? சாப்பிட்டால் என்ன நடக்கும்? ஊட்டச்சத்து அதிகம் கொண்ட பழங்களில் ஒன்று தாங்க பப்பாளி. இதை வெறும் வயிற்றில் சாப்பிடலாமா கூடாதா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பப்பாளி பழத்தில் நன்மை சேர்க்கக்கூடிய சேர்மங்கள் இருக்குது. புரதங்களை உடைக்க செரிமான நொதியான பாப்பைன் இதில் இருக்குது. செரிமான அமைப்புக்கு உணவை திறம்பட பதப்படுத்த உதவுது. பப்பாளி கார்டினாய்டுகள், ஆல்கனாய்டுகள், மோனோ டெர்பனாய்டுகள், ஃப்ளேவனாய்டுகள், விட்டமின்கள், தாதுக்கள் இதெல்லாமே நிறைஞ்சிருக்கு. ஆரோக்கியமான இரத்த ஓட்டத்தை பராமரித்து இதய நோய், பக்கவாதம் வரும் அபாயத்தை குறைக்குது. பப்பாளியை வெறும் வயிற்றுல சாப்பிட்டா தனித்துவமான நன்மைகள் கிடைக்கும். பப்பாளியில் பப்பைன் அப்படின்ற நொதி இயற்கை நச்சு நீக்கியாக இருக்குது. இது உடம்புல இருந்து கழிவுப் பொருட்களை அகற்ற சீரான குடல் இயக்கத்தை ஊக்குவிக்கிறதோடு மலச்சிக்கலை விடுவிக்கும். குறைந்த கலோரி உள்ளடக்கம், இரத்த சர்க்கரை அளவை உறுதிப்படுத்தும் திறன் கொண்ட பப்பாளி எடை மேலாண்மைக்கு உதவியாக இருக்கும். வெறும் வயிற்றுல இதை சாப்பிட்றது சர்க்கரையுடைய கூர்மையை கட்டுப்படுத்த, இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துகிற திருப்தி உணவிற்கு பங்களிக்கும். பப்பாளியோட உங்கள் நாள் தொடங்குறது காஃபி அமிலம், மைசெட்டின் மற்றும் விட்டமின் சி, ஏ, இ மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸுடைய சக்தி வாய்ந்த அளவை வழங்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உங்கள் செல்களை சேதப்படுத்தும் மூலக்கூறுகளுக்கு எதிராக போர் வீரனாக இருக்குது. உங்கள் காலை வழக்கத்தில் குறிப்பாக வெறும் வயிற்றில் பப்பாளி சேர்த்துக்கிறது உங்கள் நல்வாழ்வுக்கான எளிய பயனுள்ள வழியாக இருக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.